ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhaksha kitchen. வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு பேன் ஹீட் ஆனதும் ரெண்டு குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஆனியன் கட் பண்ணி வச்ச ஆனியனை சேர்த்துக்கலாம். ஆனியன் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இந்த அளவு வதங்கினதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெங்காயமும் தக்காளியும் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நாலு வரமிளகாய், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் நல்ல மிளகு. இப்போது இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு உருளை உருளைக்கிழங்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒன்று மட்டும் எடுத்து நம்ம லைட்டாக கட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் அதுக்கு குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பவுட்ரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாருக்குமே ஃபேவரட்டான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், எல்லா வெரைட்டி சாதத்துக்குமே இது நல்ல ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்து அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.